ஆரம்பிக்கலாங்களா?
தங்களின் விருப்ப உணவுக்காக சண்டை போடும் கணவர்கள் வெஸ் மனைவிகள்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா உங்க ஞாபகத்துக்கு வரக்கூடிய உணவு என்ன?
மார்னிங் இட்லி, ஒரு சிக்கன் குழம்பு இல்ல மட்டன் குழம்பு.
எனக்கு பழைய சோறு, கருவாடு.
என்ன மனுஷன்.
ரசமும் சிக்கன் கிரேவி சார்.
ரசம் சிக்கன் கிரேவி.
என்ன முன்ன அதான் சார்.
சிக்கன் பிரியாணி சார், நல்லா சூடா இருக்கணும். சிக்கன் 65 நல்லா மேல ஆனியன் பெப்பர் போட்டுருக்கணும். அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும் சார், சொர்க்கம் சார்.
காரஞ்சாரமா ப்ரான் தொக்கு, நல்லா அவிச்ச முட்டை, அதை லைட்டா குழம்பு ஊத்தி சாப்பிட்டா செம்மையா இருக்கும் சார்.
ஏன் ரெண்டு கொடுத்தா சாப்பிட மாட்டியா? ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து தோசையும் தேங்காய் பாலும் சார்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
தோசை, மட்டன் குழம்பு, ரைத்தா, பிரெட் அல்வா சார்.
இதெல்லாம் வீட்டுல கிடைக்குமா உங்களுக்கு?
பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறாங்கம்மா.
பீஃப் நல்லிப்பாய், அதை அந்த பிரியாணியில ஊத்தி அந்த நல்லியை வச்சு பிசைஞ்சு சாப்பிடும் போது வர சுகம் இருக்கு.
போடா போடா, ஏதோ புதுசா சொல்ல போறியாக்குன்னு பார்த்தா.
எனக்கு வந்து மட்டன் பிரியாணி சார். காலையில மட்டன் பிரியாணி, மதியம், நைட்டு, அடுத்த நாள் இருந்தாலும் பரவாயில்ல.
ஃப்ரிட்ஜில் வச்சு எத்தனை நாள் சூடு பண்ணி கொடுத்தாலுமே அவரு சாப்பிட்டு வருங்க சார். அவர் ஒரு மட்டன் பிரியாணி பைத்தியம் சார் அவரு.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
காலையில எங்க அம்மா செய்யற இட்லியும் ஆட்டுக்கால் பாயாவும் சார்.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
பாயா முடிச்சிட்டு அது ஏப்பம் விடுறதுக்குள்ள எங்க அம்மா அடுத்து மட்டன் பிரியாணி செஞ்சிருவாங்க. அதோட அந்த மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு செய்வாங்க, செமையா இருக்கும்.
பேக்ல எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். வீட்டுக்கு கிளம்பி உங்க அம்மா தோசை சுட்டு தர சொல்லி சாப்பிட்டுட்டு அங்கே தானே இருந்து இங்கெல்லாம் வராத கிளம்பு.
மட்டன் கொட்டிட்டு மட்டன் சுக்கா அந்த கைத்தா வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு வாய் எடுத்து வைக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் சார் ஃபுல்ஃபில் ஆகும்.
அதிகமா இருக்கு.
அங்கதான் கிடைக்கும்.
பிரேக் கொடுங்கப்பா, நான் போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வந்துடுறேன். இந்த பையன் சொல்றதை கேட்டா எனக்கே அடிவகத்துல இருந்து ஒரு ஃபீல் வருது.
இப்ப சொல்லு எப்படி இதுன்னு.
எனக்கும் ஃபேவரட், அவங்க அம்மா பண்ற அதே டிஷ் தான்.
குடும்பத்து பெண்கள் நல்லா வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்த்தா வரும், இல்லைன்னா வராது.
வராது.
எங்க வீட்டுல நான் வாரத்துக்கு 4 நாள் நான்வெஜ் தான் இருக்கும். அவங்க பியூர் வெஜ்ஜா சாப்பிட்டவங்க. அப்படி என் கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பழகிட்டாங்க அதுக்கு.
எனக்கு தான் லெக் பீஸ். எனக்கு ஒரு கால், உனக்கு ஒரு கால்.
அவர் அந்த கறி வாங்க போற ஸ்டைலே வந்து வேற மாதிரி இருக்கும்.
என்ன இது ஒரு மாதிரி இருக்குடா.
யோ மாப்பிள ஃபேஷனபிளானா இல்லையா?
இவர் வந்து நான் வெஜிடேரியனா சிக்கன் மட்டன் அந்த நான் வெஜிடேரியன் கிடையாது. இவர் எல்லாமே சாப்பிடுவாரு.
2 பிளேட் நல்லி, இன்னும் 2 பிளேட் நல்லியல்பா. இதுக்கு மேல என் கார் தான் இருக்கு.
சாப்பிடுறத பத்தி இல்ல, அப்புறம் நீ நொண்டி ஆயிருவேன்.
ஜீவராசி வந்துட்டு அழியுதுன்னா அது எனக்கு சாப்பிடறதுக்காக மட்டும் தான் இருக்கும். மத்தபடி எந்த ஒரு துன்புறுத்தலுக்கும் நான் பண்ண மாட்டேன்.
இதெல்லாம் பொன்மொழியில எழுதி வைங்கப்பா.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
குழி தோண்டும் போது ஒரு புழு வந்துச்சு சார். அந்த புழு வந்ததும் அதை சேர்த்து தோண்டுங்க அப்படின்னு நான் சொல்றேன். நோ நோ நோ, அது ஒரு உயிர், அது கொல்லக்கூடாது.
Their mind, how can they do it so easily and how much they can.
அடுத்த நாள் மீன் வாங்கினாரு சார். குடும்பமே வந்து அந்த மீனை வந்து பாட் பாட்டா பாட் பாட்டா அப்படி சிதைக்கிறாங்க சார்.
இந்த காலை பிடிங்க அசிஸ்டன்ட், நீங்க இந்த காலை பிடிங்க.
எனக்கு ஒரு காலு
இந்தாங்க, நீங்க எத்த பிடிங்க.
நேத்து அந்த புழுக்கு வந்து அவ்வளோ பாத்தீங்கன்னா
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
சில பேரு தலை குழம்பு மட்டும் இல்ல, அந்த கண்ணை எடுத்து சாப்பிடுவாங்க.
அவங்க அதை வந்து ஹெசிடேட் ஆவாங்க சார், ஐயோ கண்ணா அப்படின்னு.
சீ வேண்டாம், வேண்டாம்.
சாப்பிடணும்,
கியூப் கியூபா போட்டு சில்லி பண்ணா சூப்பரா இருக்கும் சார். அதுக்கப்புறம் இந்த வால் சைடு வந்துட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் சார். இந்த மாதிரி பார்ட் பார்ட்டா சொன்னா இவ்வளவு கொடுமைக்காரங்களா நீங்களா, இவ்வளவு கொடூரம் பண்ணுவீங்களா?
இப்படி ஒரு கொடுமைக்காரனாடா நீ.
சாப்பாட்டுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரியான சண்டைகள்லாம் வந்திருக்கு?
இட்லி சுட்டோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும், சூடா சாப்பிட்டாலும் குழம்பு இருக்க மாதிரி இருக்கும், ஆறுனா ஆய் போன மாதிரி இருக்கும்.
ஹாட் பாக்ஸ்ல வச்சிடுறேன்.
ஏன்னா அது
நான்வெஜ்ல வந்து அந்த சூரட்டி தெரியுமா உங்களுக்கு?
ஆமாமா.
அது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, தொடவும் பிடிக்காது. நான் வாங்கிட்டு வராதான்னு சொல்லுவேன். ஆனா அவர் அதை தான் வாங்கிட்டு வருவாரு.
செவரட்டி செவரட்டி
செவரட்டியா? டேய், ரெண்டு ஆடு தான்டா வெட்டி இருக்கு. சரி, அதுக்கு எத்தனை செவரட்டி இருக்கும்?
ரெண்டு.
5 பேர் வந்து கேட்டு போயிருக்கீங்க.
எனக்கு கருவாடு குழம்புனா அவ்வளோ பிடிக்கும் சார். கருவாடு போட்டு அந்த பெலாக்கொட்டை இருக்குல்ல சார், அதை போட்டு வைப்பாங்க சார். எனக்கு மேரேஜ் ஆகி இப்ப 9 இயர்ஸ் முடிஞ்சு சார். எங்க அம்மா வீட்டுல அதை அடிக்கடி செய்வாங்க, நல்லா சாப்பிடுவோம் சார். இந்த 9 வருஷத்துல ஒரு நாள் கூட நான் இங்க செஞ்சதில்ல சார்.
சத்திய சோதனை.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு கருவாடு குழம்பு பிடிக்குதா நீங்க சாப்பிட்டுக்கோங்க, நான் வேண்டாம்னு தடுக்கலையே உங்களை. நான் தான் எனக்கு பிடிக்கல, நான் சாப்பிடல, அவ்வளவுதான்.
கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை? எனக்கு தெரியுங்க.
நான் வந்து இவனை லவ் பண்ணதே வந்து இவன் நல்லா சமைப்பான்றதுக்காக தான்.
Good answer. உன் அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவனுக்கு நல்லா தெரிஞ்சதாலேயே எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஆப்பாயிடுச்சு. ஏன் நான் செய்யறதெல்லாம் இவன் குறை சொல்லிட்டே இருக்கான்.
யாரை பற்றியும் நாம் குறைகள் சொல்ல வேண்டாம்.
செய்யறது ஒரே ஒரு டிஷ் தான், ஆனா அதுக்கு 4 மணி நேரம் கிச்சன்லயே இருப்பான்.
சேர வேலையை இங்கிருந்து செய்யணும், நல்லவோட.
ஹெல்ப்புக்கு வாப்பா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவான். அது நீ போயிரு, தயவு செஞ்சு நீ தயவு செஞ்சு போயிரு, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருவான்.
ஃபுல்லாவே நானே பண்றேன்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
திருமணத்துக்கு பிறகு சாப்பாடு விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போலன்னு எப்ப தோணுச்சு?
2 மினிட்ஸ்லயே சொல்லியிருப்பேன். ஆனா நீ தப்பா நினைக்க போறேன்னு 2 மணி நேரம் பொறுத்துட்டு இருந்தேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப ஹெல்த்தி கான்ஷியஸா சாப்பிடுவேன். ஃப்ரூட்ஸ், ராகி, மில்லட்ஸ் அந்த மாதிரி. ஆனா அவங்க டோட்டல் ஆப்போசிட் சார். 7 நாளும் சப்பாத்தி கேட்பாங்க சார்.
நம்ம வீட்ல நைட் எப்போதும் சப்பாத்தி தான், உனக்கு தெரியாதா? நைட்டு சப்பாத்தி சாப்பிட்டாதான் பவர்.
அதாவது இப்ப சொல்லுங்க, புகுந்த வீட்டோட எந்த சாப்பாட்டு பழக்க வழக்கத்தை உங்களால ஏத்துக்க முடியல?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆனா இப்ப டிஃபன்னா அவங்க வீட்ல இட்லி தோசை அது மட்டும் தான். எங்க வீட்ல நான் தெலுங்கு வேற, சோ எங்களுக்கு இட்லில 4 வகை இட்லி இருக்கும், தோசையில 4 வகை தோசை இருக்கும், உப்புமாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
4 வகை இட்லி 4 வகை தோசை சொல்லுங்க.
பம்கின் தோசை பண்ணுவாங்க, தக்காளி தோசை பண்ணுவாங்க, ரவா இட்லி, சேமியா இட்லி பண்ணுவாங்க, கோதுமை ரவை இட்லி.
படை, பொங்கல், பூரி, தோசை, மசாலா தோசை, ஆனியன் ரோஸ்ட், நெய் ரோஸ்ட், பெப்பர் தோசை.
கிச்சன்ல வந்து வெந்து வேக்காடாயி வந்து அப்பாடா அப்படின்னு சாப்பிட உட்காந்துட்டு ஃபேனை போட்டோம்னா ஆஃப் பண்ணிடுவாங்க சார்.
வீட்டுக்குள்ள லைட் எரிஞ்சாலே எனக்கு எரியும், வெளியில வேற எரிய விட்டுருக்கானுங்க. கரண்ட் சார்ஜ் யார் கட்டுறது?
சூடு ஆறிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேர்வை ஒழுக ஒழுக சாப்பிடணும். அதுவும் சீக்கிரமாவும் சாப்பிட மாட்டாங்க.
ஏன் கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா? ஆமா கோவிந்தா.
நாங்க வந்து வெஜிடபிள் நிறைய சாப்பிடுவேன் சார் நானு. ஆனா இவங்களுக்கு வந்து சுத்தமா வெஜிடபிளே பிடிக்காது.
ஏன் ஜாதி ராஜா, நீ ஏன் ஜாதி?
ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் சாப்பிட சொல்றேன். தினமும் ஆபீஸ்ல வந்து பிரியாணி பிரியாணினா அது என்ன சார் நல்லது? ஹீட் தான் சார் அதிகமா ஆகும்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
கொத்தவரங்காய் செஞ்சா அவங்க அம்மாவே சொல்லுவாங்க சார், அவருக்கு உடம்புக்கு ஆகாது, இடுப்பு பிடிச்சிக்கோ கால் பிடிச்சிக்கோன்னு சொல்லுவாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
திருமண வாழ்க்கையில் உணவை பொறுத்து எதெல்லாம் உங்களுக்கு டிசப்பாயின்ட்மெண்டா அமைஞ்சிச்சு?
ரெடி.
சட்னியை சாப்பிட மாட்டாங்க, குடிப்பாங்க. அந்த சட்னியை அந்த தட்டுல ஊத்தி மடக்கு மடக்குன்னு குடிப்பாங்க.
நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
இந்த சாம்பார் இருந்துச்சுன்னா சாம்பார் கொஞ்சம், புளி குழம்பு கொஞ்சம், எல்லாத்தையும் ஊத்தி குடிப்பாங்க. இதெல்லாம் ஒரு பழக்கமா? கருமம்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஹஸ்பண்டோட ஃபுட் ஹாபிட் எது உங்களுக்கு டார்ச்சரா இருக்கு?
நைட்டு படுக்கும் போது பால் கேட்பாரு சார்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
எல்லா வேலையும் அவர் என்ன என்ன கேட்கறாரோ எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். நைட்டு தூங்க போகும்போது உள்ள போய் படுக்க போவோம், அப்ப கேட்பாரு டீ கிடைக்குமா?
விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
சொல்லுங்க, வேற எந்தெந்த உணவுகளை மனைவிகள் உங்களை சாப்பிட சொல்லி திணிக்கிறாங்க?
ஆத்தி மூக்குக்கு கொண்டு வர்றாயா, மோந்து பார்த்தா தரடா காசு கேப்ப.
சப்பாத்தில வாழைப்பழத்தை உருட்டி அதுதான் சாப்பாடு ஒண்ணு கொடுத்துட்டாங்க.
உங்களுடைய கோபத்தை ஒரு இடத்துல உணவு மூலியமா காமிச்சிருக்கணும் இன்டெரக்டா, அது என்ன சொல்லுங்க.
ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் நான் கால் பண்ண அட்டன் பண்ணல, எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணல அப்படின்னா அந்த நைட் சேமே இல்லைனா உப்புமா தான் சார் அவருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. இப்படியே 9 மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
உனக்கு கார சட்னி செஞ்சிருக்கேன், சாப்பிடுறியா இல்லையா? அவ்வளவுதான் சார். எனக்கு கார சட்னி வேணாமா, எனக்கு பிடிக்காது. சரி போ, போய் பட்டினியா படுத்துக்கோ அப்படின்றாங்க.
என்ன ஆஃப்டர் ஆல் பசிக்குது, குடல்லாம் எரியுது, வயிறு அப்படியே இழுத்து பிடிக்குது, தலை சுத்தி மயக்கமா வருது, அதனால என்ன?
2000 அவங்க அக்கா அனுப்பிச்சிருந்தாரு. ஆனா அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. அன்னைக்கு அடுத்த நாளே நான் அவுட்டிங் பிளான் பண்ணேன். 6000 ரூபாய் அன்னைக்கே செலவு வச்சு அடுத்த
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
தெரியாத மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணார். சரி அவங்களுக்கு கொடுக்குறாள் அப்ப எங்களுக்கு செலவு பண்ண அப்படின்னு சொல்லி
மாமியார் கூட நான் 2000 காசு அனுப்பிச்சேன் சார் செலவுக்கு சொல்லி.
எங்கேயோ இடிக்குதே. சரி நம்மளுக்கு என்ன வந்தது?
அவங்களுடைய கோபத்தை உணவுல எப்படி காட்டுவாங்க எனக்கு சொல்லுங்க.
கார சட்னி அந்த மாதிரி செஞ்சாக்கா சரியா வதக்காம செஞ்சிருவாங்க. பசங்க சரியில்லைன்னு சொன்னா நம்ம சொல்றதுக்கு முன்னாடி பசங்களை அடிச்சிருவாங்க.
சாப்பிடுறேன்.
இயற்கையான உணவு செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க ஐயா.
ஆரோக்கியம் சார்ந்து உங்களுக்கு இதை பண்ணு அதை பண்ணு அதை சாப்பிடுன்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, அந்த டார்ச்சரா என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன். சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
ரத்த பொரியல்
பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தாலும் எனக்கு வாமிட் வரும். அதை சாப்பிட சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. அதுக்கு டெய்லி சண்டை வரும்.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
தலைக்கறி இருக்குல்ல சார், அது எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அது வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சாப்பிட்டு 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 ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க சார். அப்ப எனக்கு என்ன தோணும், இவங்க தலையில நம்ம கட் பண்ணிடலாமா அந்த மாதிரி தாட்லாம் வரும் எனக்கு.
நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
மீனோட மண்டையை சாப்பிட சொல்லுவாங்க.
மீன் மண்டை,
அதுல இருக்க கண்ணு, அதை அப்படியே இப்படி கசக்கி வாயில போட்டு பாத்தியா நல்லா இருக்கா?
என்ன ஜென்மம் முடியல.
தலையை சாப்பிடுறவங்களுக்கு கண்ணை சாப்பிட்டா என்ன, மீன் மூளை இருக்கு, மீன் செனை இருக்கு, இது எல்லாமே சாப்பிடலாம். இது எல்லாத்தையும் கொடுத்தா வேணான்றாங்க, ஹெல்த் இல்லைன்றாங்க. எங்களோட அக்கறையை விட உங்க மேல நாங்க வச்சிருக்க அக்கறைனால தான் இவ்வளோத்தையும் நாங்க சொல்றது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நீங்க மனைவிக்கு தெரியாம திருட்டுத்தனமாக வெளியில போய் உங்க விருப்ப உணவை சாப்பிடுற விஷயங்கள்லாம் என்ன?
சைனீஸ் வெரைட்டி ஃபுட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஆப்ஷன் என்ன பண்ணி அவங்க ஒய்ஃப் கையால சைனீஸ் வெரைட்டி செஞ்சு வச்சு ஆஃபீஸ் பண்ண சொல்லி அங்க வந்து லஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சாப்பிடுவோம் சார்.
ஏய், கதை சிக்கலா இருக்குதே. உன் பொண்டாட்டி போன் போடு.
ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப பிடிக்கும் சார். அந்த மஷ்ரூம், பானிபூரி, பேல்பூரி.
எனக்கு பேல்பூரி வேணும்.
பேலுபூரி பூரின்னுட்டு.
அப்புறம் சாட் ஐட்டம்ஸ், பாவ் பஜ்ஜி, அதெல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டோம் சார்.
ஏன் என்ன என்ன
வெளியில ஃபுட்டு அவாய்ட் பண்ணு மெயின், அதுலயே எல்லாம் க்ளீன் போல்ட் ஆயிருச்சு சார்.
என்ன சைடுல ஒதுக்குறான், குரங்கு மாதிரி அடிக்கிட்டு போய் வெளியில தும்பானோ.
ஆண் பெண் ரசனை அப்படின்னு வரும்போது உணவு சார்ந்து யாருக்கு ரசனை அதிகமா இருக்கு?
ஆண்களுக்கு தான் இருக்கும்.
ஆண்களுக்கு தான்.
பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க.
என்ன என்ன இதெல்லாம்
சும்மா. எங்க அப்பாவே சொல்லுவாரு என் மனைவி பார்த்து, எப்படிமா அவனை கல்யாணம் பண்ணு, இவனை எப்படி திருப்திப்படுத்த போறோம் பாரு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
கிச்சன் மட்டும் ஆண்கள் கைக்கு போச்சு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, பெண்கள் எல்லா துறையிலும் வரணும்னு அன்னைக்கு தந்தை பெரியார் நினைச்ச கணவன் என்னவாகி அவங்களும் இன்னைக்கு டியூட்டி பாக்குறாங்க.
நன்றி நன்றி நன்றி.